வேலும் மயிலும் சேவலும் துணை. Pazhani Thirupugazh. குழல்கள் சரிய மொழிகள் பதற விழிகள் உலவ கொலைகள் செயவே களவோடே குலவு கிகிகி கிகிகி எனவும் இடரில் ஒலிகள் குமுற வளையின் ஒலிமீற இளநீர் எனவும் முலைகள் அசைய உபய தொடையும் இடையும் அசைய மயில் போலே இனிய அமுத ரசமும் வடிய உபரி புரிவர் இடரில் மயலில் உளர்வேனோ. மிளிரும் மதுர கவிதை ஒளிரும் அருண கிரிசொல் விஜய கிரிசொல் அணிவோனே விமலி அமலி நிமலி குமரி கவுரி தருணி விபினி கமனி அருள்பாலா. பழைய மறையின் முடிவில் அகர மகர உகர படிவ வடிவும் உடையோனே பழன வயல்கள் கமுகு கதலி பனசை உலவ பழனி மருவு பெருமாளே பெருமாளே.